மூணார் துணை மாவட்ட பள்ளிக்கூட அளவிலான கலை விழாவிற்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. மூணார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் கலை நிகழ்ச்சிகளை தேவிகுளம் MLA advocate A ராஜா துவக்கி வைத்தார்.
மூணார் கல்வி துணை மாவட்ட அளவிலான ஸ்கூல் கலை திருவிழாவிற்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. 12 ஸ்டேஜ்களில் போட்டிகள் நடைபெறுவது. மூணார் துணை மாவட்ட அளவில் பிரைமரி முதல் ஹையர் செகண்டரி வரையுள்ள மாணவ மாணவிகள் தான் இதில் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவது. 230 பிரிவில் 3000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் தான் போட்டியில் பங்கெடுப்பது. 19, 20, 21ஆம் தேதிகளில் தான் துணை மாவட்ட கலை திருவிழா நடைபெறுவது.
உலக பொதுமறையாம் திருக்குறள் எம் ஐயன் வள்ளுவன் தந்த ஒப்பற்ற இலக்கியம். இலக்கியம் ஒருபுறம் இருக்க மறுபுறம் காப்பியம். ஆம், சோழர் காலம் அது காப்பிய காலம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையா.
மூணார் கவர்மெண்ட் வொகேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஆரம்பித்த துணை மாவட்ட அளவிலான கலை திருவிழாவை அட்வொகேட் ராஜா எம்எல்ஏ துவக்கி வைத்தார்.
இது முடிந்தவுடன் ரெவென்யூ அடிப்படையில் அதுபோல இன்றைக்கு மாநில அளவிலான கலோத்சவங்கள் எல்லாம் பங்கு பெறப் போகிறார்கள். குழந்தைகளை பொறுத்தவரை பள்ளிக்கூடங்களில் தங்களுடைய கல்வி அதோடு சேர்ந்து தங்களுடைய கலை இலக்கிய துறையில் தங்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு இடம் நமது பள்ளிக்கூடம். ஒரு 10-20 வருடங்கள் கழிகின்ற வேளையில் நம்மளுடைய படிப்பெல்லாம் முடித்ததற்கு பிறகு ஏதாவது ஒரு துறையில் வேலை செய்கின்ற பொழுது, அப்படி இருக்கின்ற பொழுது உங்களுடைய பள்ளி காலகட்டங்களில் ஏதாவது.
தேவிகுளம் பிளாக் பஞ்சாயத்து தலைவர் ஜிஷா திலீப் தலைமை வகித்தார். மாவட்ட பஞ்சாயத்து வளர்ச்சி ஸ்டாண்டிங் கமிட்டி தலைவர் பவ்யா கண்ணன் முக்கிய உரையாற்றினார். தலைமை ஆசிரியர் ஜெயலட்சுமி, மூணார் பஞ்சாயத்து தலைவர் தீபா ராஜ்குமார், தேவிகுளம் பஞ்சாயத்து தலைவர் மின்சி ரோபின்சன், மூணார் துணை மாவட்ட கல்வி அதிகாரி Saravanan, Munnar block programme officer Hepsi Christina, PTA தலைவர் Jayan, programme committee convener Arun Manokumar போன்றவர்கள் உரையாற்றினர். News bureau, Munnar.